திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். அஞ்சம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலே திருப்பூவனூர் என்னும் திருத்தலம். திருப்பூவனூர். அடியார் பெருமக்களே, திருப்பூவனூர் எங்கே இருக்கிறது? நாம் உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டுமே என்று துடித்துக் கொண்டிருக்கின்ற அடியார்களே, அது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிறது. தஞ்சை மாவட்டத்திலே எங்கே இருக்கிறது? நீடாமங்கலம் என்று ஒரு தொடர்வண்டி நிலையம். அந்த தொடர்வண்டி நிலையத்துக்கு தெற்கே 5 கிலோமீட்டர் போகணும். தெற்கே போகணும், தெற்கு திசையில். சுகமுனிவர் வழிபட்ட திருத்தலம் இந்த திருத்தலம். புஷ்பவனம் வைத்து பூசித்தார். அப்பர் பெருமான் அருளிய பதிகம் ஒன்று இருக்கிறது. அதுதான் ஐந்தாம் திருமுறை. அப்பர் பெருமான் சுவாமி புஷ்பவனநாதர், இறைவி கற்பகவல்லி. சாதாரண வீட்டில் எலி கடிச்சிருச்சுன்னா அந்த திருப்பூவனூர் என்னும் திருத்தலத்துக்கு சென்று பெருமானை வழிபட்டால் அதனுடைய எலி கடியினுடைய தொந்தரவானது நீங்கும் என்று ஒரு வரலாறு. நான் முதலே சொன்னேன், சுகமுனிவர் புஷ்பவனம் வைத்து வழிபட்டார். அப்பர் பாடிய பதிகம் ஐந்தாம் திருமுறை. ஐந்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். ஞான அரசு. அது யாரு? ஞான அரசு, ஞான குழந்தை யாரு? ஞானசம்பந்த பெருமான். ஞான அரசு திருநாவுக்கரச பெருமான். அவர் திருப்பழையாறை வடதளி சென்று வணங்கி திருவானைக்காவுக்கு போறார். திருவானைக்காவில சென்று ஆனைக்கா பெருமானை வணங்கி செல்லுகின்ற பொழுதிலே பொன்னி ஆற்றினுடைய இரண்டு கரையிலும் உள்ள சிவத்தலங்களை எல்லாம் பாடி பரவியவற்றிலே ஒன்று இந்த திருப்பூவனூர். திருப்பூவனூர் 11 பாடல்கள். இப்போ ஒரு தலம்னு சொன்ன இந்த சுவாமி அம்பாள் பேர் தெரியணும் இல்லையா? திருப்பூவனூர்ல அம்மா வந்து கற்பகவல்லி, கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. கற்பக விருட்சம் கற்பகவல்லி. அப்பர் புஷ்பவனநாதர், புஷ்பவனநாதர் திருப்புவனம். சுகமுனிவர் வழிபட்ட திருத்தலம் அல்லவா புஷ்பவனம். ஆனால் சுவாமிக்கே புஷ்பவனநாதர்னு பேர். 65வது பதிகம் இந்த ஐந்தாம் திருமுறையில். மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். குற்றம் கூடி குணம் பல கூடாதீர் மற்றும் தீவினை செய்தன மாய்க்கலாம். புற்று அராவினன் பூவனூர் ஈசன் பேர் கற்று வாழ்த்தும் கழிவதன் முன்னேனர். குற்றங்களே மிக பெருகி, அதாவது கூடுதல், குற்றம் கூடி குற்றங்களே மிக பெருகி குணம் பல கூடாது. குணம் இருக்காயா அவங்கள்ட்ட? என்ன அருமையாக சொல்றாரு பாருங்க. குணம் பல கூடாதீர், கூடாதவர்களே. புற்றிலே பொருந்தியது பாம்பு. அந்த பாம்பை சூடியவன் யாரு? நம்பெருமான் புஷ்பவனநாதர். அந்த பாம்பினை சூடியவனாகிய பூவனூர் இறைவன் அவனுடைய திருநாமத்தை, அதாவது ஈசன் பேர் என்கிறார். பூவனூர் ஈசன் பேர், அந்த திருநாமத்தை நீர் மடிவதில் முன்பே, இங்க சாயறதுக்கு முன்னே சொல்லுங்க, சுவாமி பேரை சொல்லுங்க, செத்தா சொல்ல முடியாது. அதனால உயிரோடு இருக்கும் பொழுது சுவாமியினுடைய பெயரை சொல்லுங்க. இப்போ நம்ம இந்த தினம் என்ன சொல்றேன்னா, மாப்பிள்ளை குப்பத்தில் இருக்கேன், காமாட்சி கைலாசநாதா, காமாட்சி கைலாசநாதா சொல்லிகிட்டே இருக்கோம். கைலாயநாதர் வருவார். அப்படி நீர் மடிவதன் முன்னே கற்று வாழ்த்துவீராக. அந்த திருநாமத்தை, ஈசனுடைய பேரை கற்று பெருமானை வாழ்த்துங்கள்.
அதுதான் வாழ்த்ததை வாயை கொடுத்துருக்காரு சாமியே சொல்றாரு. வாழ்த்த வாயை கொடுத்துருக்கிறது எதுக்கு? வாழ்த்துதற்கு. சில பேர் அவன்கிட்ட போய் வாயை கொடுத்தியம்மா, அது வம்பு பண்றவன். வாய் வாழ்த்துவதற்காக வாயை கொடுத்தா அதனால சுவாமியினுடைய பெயரை கற்று சொல்லிட்டே இருக்கணும். மடிவதன் முன்னே கற்று வாழ்த்துவீராக. அங்கனம் வாழ்த்தினால், அப்படி நீங்கள் வாழ்த்தினா என்ன ஏதாவது சொல்லுவாங்கல்ல, இது செஞ்சால் என்ன பலன், பலனை எதுன்னு எதிர்பார்ப்பீங்க. அங்கனம் வாழ்த்தினால் நீங்கள் என்னென்ன பாவங்கள்லாம் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் போயிடும். பாவத்தை மாற்றுவார், அழித்து விடுவார். குற்றத்தை கூடி குணம் பெற கூடாது. நல்ல குணங்களோடு வாழணும், நல்ல குணங்களோடு சேர்ந்து வாழணும், நல்லதையே நினைக்கணும், நல்லதையே பேசணும், நல்லதையே கேட்கணும். கேட்டால் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். மாய்க்கலான்னு என்ன அழிக்கலான்னு அர்த்தம். முற்பிறப்பில் செய்த வினையோடு இல்லை, இந்த பிறப்பில் செய்கிற அந்த தீய வினையும் அழிஞ்சிடும். முன்வினை இப்போ உள்ள வினை எல்லாமே அழிஞ்சிடும். அதனால எங்க நீ இறப்பதற்கு முன்பாக சொல்லு, புஷ்பவனநாதா புஷ்பவனநாதா புஷ்பவனநாதான்னு கூப்பிடு. அவர் பூவனூர்லேருந்து அப்படியே புறப்பட்டு வந்துடுவார். நீ இருக்கும் இடம் தேடி வருவார். அவர் தேடி வந்து அவர் நம்மை அடைவார். ஆக இறப்பதன் முன்பாக கற்று வாழ்த்தும் என்று வாழ்த்துங்கள் என்று பாடுகிறார். பாடலை நாம் பாடி மகிழ்விப்போம். குற்றம் கூடி குணம் பல கூடாதே, குற்றம் கூடி குணம் பல கூடாதே, மற்றும் தீவினை செய்தன மாய்க்கலாம் புற்றராவின பூவனுரீசன் புற்று அராவினன் பூவனூர் ஈசன் தேர் கற்று வாழ்த்தும் கவிவரல கற்று வாழ்த்தும். எப்ப? கழிவதன் முன்னே. கழிவதன் முன்னே என்ன? மடிவதற்கு முன்ப, சாவதற்கு முன்னே சுவாமி பேரை சொல்லு, நல்ல கதிக்கு போகலாம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பூவனூர் சென்று அங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற கற்பகவல்லியுடன் அவர் புஷ்பவனநாதரை கண்டு உழவாரப் பணியை செய்து என்கடன் பணி செய்து கிடப்பதே என்றார் அல்லவா அப்பர் பெருமான். அந்த ஐந்தாம் திருமுறையிலே அவர் பாடிய இந்த திருப்புவனூர் பதிகத்தை முழுமையாக அங்கே பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.